அழிந்து போனது போல் இருக்கும். ஆயின் அருகம்புல்லு கழிவேறு பொழியும் ஒரு துளி பட்டவுடன் அது பொட்டங்களுமே அழியாது. எந்த யுகத்தில் போர்கள் இல்லை, அட எந்த யுகத்தில் தோல்வி இல்லை. எந்த யுகத்தில் போர்கள் இல்லை, அட எந்த யுகத்தில் தோல்வி இல்லை. அந்த யுகத்தை எதிர்வாக்கு, நீ அடுத்த யுகத்தை உருவாக்கு. அந்த அடுத்த யுகத்தை உருவாக்குகின்ற பாரிய கூட்டு பொறுப்பு இன்றைய எங்களுக்கும் உங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த கூட்டு பொறுப்பினை சரிவர ஏற்று நாங்கள் இனி வருங்காலங்களிலே பயணிக்க வேண்டும் இதே உத்வேகத்தோடு என்று கூறி ஆயிரத்துக்குள்ளே அடுத்த தேர்தல் வருவதால் அந்த குழப்பங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கு. இருந்தாலும் இந்த கடந்த நவம்பர் 14, 15ஆம் தேதியிலே நாடு முழுவதும் ஏற்பட்ட பாரிய சுனாமியை எதிர்த்து நின்ற ஒரு மாவட்டத்தில் இந்த மட்டு மண்ணிலே நின்று பேசிக் கொண்டிருப்பதிலே எனக்கு ஒரு பெருமை இருக்கத்தான் செய்கின்றது. அன்று எங்களுக்கு எதிராக ஒடுக்குமுறைகள் நிகழ்ந்த போது அகிம்சை வழியில் போராடியதும் தியாக தீபமும் இளைஞர் தான், ஆயுத வழியில் போராடியதும் இளைஞர் தான். ஆகவே ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எவ்வாறு கையாள வேண்டும் என்கின்ற புரிதலும் அதை கையாள வேண்டும் என்ற அந்த பக்குவமும் இளைஞர்களுக்கு இருக்கின்றது. சொன்னால் இணையதளத்துக்குள்ளே நாங்கள் மூழ்கி போயிருக்கிறோமா? நான் இந்த இணையதளம் இல்லாமல் அல்லது இந்த சமூக வலைத்தளங்கள் இல்லாமல் திருகோணமலையிலே அன்பொழிபுரத்திலே மாத்திரம் இருந்திருந்தால் அதே 5 வீதிகளுக்குள்ளே இருக்கின்ற யாரோ ஒருவரை பார்த்துக் கொண்டிருந்திருப்பேன். இன்றைக்கு கனடாவிலே இருக்கிற பிள்ளைக்கு எனக்கும் ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இசைக்கும் இலங்கைக்கு ஒரு உறவு பாலத்தை அமைத்து அந்நிய செலாவணியை நாட்டுக்கு கொண்டு வர ஒரு இளைஞராக இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி என்னால் முடியுமாக இருந்தால் இந்த இணையதளங்கள் எவ்வாறு ஐயா பாதகமாக இருக்கும். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த வரிகளை முன்பதெல்லாம் பயன்படுத்துகின்ற போது எனக்கு எந்த விதமான தயக்கமும் இருந்தது கிடையாது. ஆனால் தற்பொழுது இந்த சங்கே முழங்கு என்று சொல்லும் போது, வீட்டிலே நிற்கிறேன் என்று சொல்லும் போது, தொலைபேசியிலே பேசுகிறேன் என்று சொல்லும் போது, சைக்கிளிலே போகிறேன் என்று சொல்லும் போது எனக்கு சில தயக்கங்கள் இருக்கத்தான் செய்கிறது.
அடுத்த முறை எலெக்ஷனுக்கு நம்ம சின்னத்துக்கு எடுக்கிறதா இங்க போய் எடுக்கிறதா சரியா இருக்கு.
மிக
ஒன்று சொர்க்கத்துக்கு போறதா நரகத்துக்கு போறதா சின்னம் எடுக்கிறதுக்கு
அந்த குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும் ஐயா.
சாப்பிடுவாருன்னு சொல்லி பாருங்க, எவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு புரிதல் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. உண்மைதான். இளைஞர்களும் யுவதிகளுக்கும் மத்தியில புரிதல் இருந்தா காதல் தோல்வி எல்லாம் தற்கொலை இல்லை. படிப்புல முடிஞ்ச அளவு வரலண்டா.
தற்கொலை தேவையில்லை. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைக்கு தற்கொலை தேவையில்லை. இது ஒரு பிரச்சனை தான். புரிதல் ஒன்று இருக்கும் இடத்தில் அந்த புரிதலுக்கான தெளிதலோடு விளக்கங்களோடு போகின்ற போது வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தடை போடுவதற்கு நிப்பாட்டுவதற்கு இடமில்லாமல் தொடர்ச்சியாக கொண்டு சென்றால் அது புரிதல். அந்த இடத்தில் ஒரு தடையை போட்டு நித்தாட்டி விட்டு மாய்த்து கொண்டால் அங்கு புரிதல் இல்லை என்று அழகாக சொல்லியிருக்கிற எங்களுடைய தர்ஷனாவுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லது. இப்படி எல்லாம் சொல்லிட்டு போனா எவ்வளவோ புரிதலை அடக்கி வச்சிருக்கோம். அடக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கு கோசிகன் இளமுருகன் அவர்களை அழைக்கணும். வாங்க, தாடியெல்லாம் பத்தி தெரியாது, புரிதல் இருக்கும் போலாம் இருக்கு நிறைய. வாங்க வாங்க.
எல்லாம் வல்ல எல்லோருக்கும் பொதுவான இறைவனை முதற்கண் பணிந்தவனாக, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் நன்மை, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த வரிகளை முன்பதெல்லாம் பயன்படுத்துகின்ற போது எனக்கு எந்த விதமான தயக்கமும் இருந்தது கிடையாது. ஆனால் தற்பொழுது இந்த சங்கே முழங்கு என்று சொல்லும் போது, வீட்டிலே நிற்கிறேன் என்று சொல்லும் போது, தொலைபேசியிலே பேசுகிறேன் என்று சொல்லும் போது, சைக்கிளிலே போகிறேன் என்று சொல்லும் போது எனக்கு சில தயக்கங்கள் இருக்கத்தான் செய்கிறது.
கோசிகன், அடுத்த முறை எலெக்ஷனுக்கு நம்ம சின்னத்துக்கு எடுக்கிறதா இங்க போய் எடுக்கிறதா சரியா இருக்கு.
மிக
ஒன்று சொர்க்கத்துக்கு போறதா நரகத்துக்கு போறதா சின்ன எடுக்கிறதுக்கு?
அந்த குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். அடிச்ச மைக் ஆயிரத்துக்குள்ளே அடுத்த தேர்தல் வருவதால் அந்த குழப்பங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கு. இருந்தாலும் இந்த கடந்த நவம்பர் 14, 15ஆம் தேதியிலே நாடு முழுவதும் ஏற்பட்ட பாரிய சுனாமியை எதிர்த்து நின்ற ஒரு மாவட்டத்தில் இந்த மட்டு மண்ணிலே நின்று பேசிக் கொண்டிருப்பதிலே எனக்கு ஒரு பெருமை இருக்கத்தான் செய்கின்றது. அதுவே எங்களுடைய எதிர்த்தரப்புவாதிகள் கூறிய சில விடயங்களுக்கும் அதோட எங்களுடைய தரப்பு இந்த இளைஞர்களுக்கு சமூக பிரச்சனைகளை கையாள்வதிலே போதிய புரிதல் இருக்கின்றது என்பதுதான் எங்களுடைய நியாயப்படுத்தலாக இருக்கின்றது. ஆம், எங்களுடைய சித்தாந்தங்களும் சரி கருத்தியல்களும் சரி வெறுமனே வார்த்தைகளாக இருந்த போது அவற்றுக்கு செயல் வடிவம் கொடுத்தவர்கள் இளைஞர்கள். நாங்கள் ஒவ்வொரு விடயங்களாக எடுத்துக்கொண்டால் ஆரம்ப காலத்திலிருந்து தோற்றம் பெற்ற மக்கள் இயக்கங்களாகட்டும் செயற்பாட்டு தளங்களாகட்டும் ஒவ்வொன்றுமே இளைஞர்களால் ஆரம்பிக்கப்பட்டவைதான். அன்று எங்களுக்கு எதிராக ஒடுக்குமுறைகள் நிகழ்ந்த போது அகிம்சை வழியில் போராடியதும் தியாக தீபமும் இளைஞர் தான், ஆயுத வழியில் போராடியதும் இளைஞர் தான். ஆகவே ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எவ்வாறு கையாள வேண்டும் என்கின்ற புரிதலும் அதை கையாள வேண்டும் என்ற அந்த பக்குவமும் இளைஞர்களுக்கு இருக்கின்றது. சொன்னால் இணையதளத்துக்குள்ளே நாங்கள் மூழ்கி போயிருக்கிறோமா? நான் இந்த இணையதளம் இல்லாமல் அல்லது இந்த சமூக வலைத்தளங்கள் இல்லாமல் திருகோணமலையிலே அன்பொழிபுரத்திலே மாத்திரம் இருந்திருந்தால் அதே 5 வீதிகளுக்குள்ளே இருக்கின்ற யாரோ ஒருவரை பார்த்துக் கொண்டிருந்திருப்பேன். இன்றைக்கு கனடாவிலே இருக்கிற பிள்ளைக்கு எனக்கு ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறது.
என்னடா கனடாவுல போறீங்க, இங்க கல்யாணமே நடக்குது அப்பா.
அதுதான், அதாவது எங்கேயோ இருக்கிற சுவிசிலே இருக்கிற பிள்ளைக்கு என்னால் ஒரு தொடர்பினை ஏற்படுத்த முடியுமாக இருந்தால், இங்கே எங்களுடைய பொருளாதாரம் ஸ்தம்பித்து போயிருக்கின்ற நிலையில் சுவிசுக்கும் இலங்கைக்கும் ஒரு உறவு பாலத்தை அமைத்து அந்நிய செலாவணியை நாட்டுக்கு கொண்டு வர ஒரு இளைஞராக இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி என்னால் முடியுமாக இருந்தால் இது இணையதளங்கள் எவ்வாறு ஐயா பாதகமாக இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம். அப்ப நீங்க அங்கிருந்து
அந்நிய செலாவணியை கொண்டு வருகிறோம்.
கொண்டு வந்துட்டீங்க.
எங்களுடைய நாட்டை வளப்படுத்த இளைஞராக இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் ஐயா.
சரி, விளைவு கொடுங்க, விளைவு கொடுங்க.
ஆகவே அது மட்டுமல்ல, அந்த ஆங்கிலத்திலே கூறினால் தான் இந்த வசனம் பொருத்தமாக இருக்கும். Modern problems modern solution, அதாவது நவீன பிரச்சனைகளுக்கு நவீன தீர்வுகள் வேண்டும். இன்றைக்கு பிரச்சனைகள் இவர்கள் சொன்னார்கள், பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கிறது என்று. இன்றைக்கு நிறைய பிரச்சனைகள் அல்லது இந்த தொழில்நுட்ப உலகத்திலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அவற்றை கையாளுவதற்கு எவ்வாறு ஆக்கபூர்வமாக இந்த சமூக வலைதளங்கள் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். நாங்கள் பார்க்கலாம், பிளாக் மெட்டல் லைஃப் என்ற ஹேஷ்டேக் உலகம் முழுவதும் பேசப்பட்ட ஒரு ஹேஷ்டேக். அதே போல மீ டூ ஹேஷ்டேக், அதாவது ஏற்பட்ட பாலியல் வன்முறைகளுக்கு எதிராக அதிக அளவிலே பேசப்பட்டது இந்த மீ டூ என்கின்ற ஹேஷ்டேக். இவ்வாறாக இந்த திரட்சி மக்களை, இளைஞர்களை திரட்சி அடைய செய்கின்ற இந்த விடயங்கள் இளைஞர்களால் இந்த சமூக வலைத்தளங்களுக்கு ஊடாக ஏற்படுத்தப்பட்டவை தான் ஐயா. அதே போல இந்த வயதானவர்கள் அல்லது மூத்தவர்களால் ஆலோசனைகளை வழங்க முடியும். அல்லது நிதானித்து வெள்ளம் வருகிறது என்றால் ஆறுதலாக பொறுமையாக நிதானித்து எப்படி எங்கே கட்டலாம் என்று யோசிப்பதற்குள் வெள்ளம் வந்து போய்விடும். அதுக்கு பின்பு வளர்மதி வயசுக்கு வந்தால் என்ன, வராவிட்டால். ஆனால் அந்த வெள்ளம் வருவதற்கு முன்பதாக அங்கே அணையாக நிற்பவர்கள் இளைஞர்கள் ஐயா. வெள்ளம் வந்த போதுதான் ஞாபகம் வருகிறது. இந்த அண்மையிலே வந்த வெள்ளத்தின் போது ஒவ்வொரு பிரதேசங்களிலும் அந்த களத்திலே நின்றவர்கள் இளைஞர்கள். இந்த சமூக வலைத்தளத்தை மிக வினைத்திறனாக பயன்படுத்தி ஒவ்வொரு
உண்மைதான், உண்மைதான். இப்ப இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட அண்மையில மாவடி பள்ளியில, அம்பாறை மாவட்டம் மாவடி பள்ளியில அந்த நிலவுல இருக்கிற மதரசாவில் கல்வியற்ற சிறார்களை ஏற்றிக்கொண்டு அந்த உணவு இயந்திரம் போன போது மாவடி பள்ளியில களம் புரண்டு அடித்து செல்லப்பட்ட போது ஏராளமான 8க்கு மேற்பட்ட சிறுவர்கள் உயிரிழந்தார்கள். அங்கு சிறுவர்கள் பலரும் காப்பாற்றப்பட்டார்கள். அந்த இடத்திலிருந்து வேலை செஞ்சதும் இளைஞர்கள் தான்.
இளைஞர்களே தான். எந்த இடத்திலும் ஐயா, அந்த இடத்தில் மாத்திரமில்லை, எந்த இடத்திலும் வேலை செய்பவர்கள் இளைஞர்கள் தான். ஆகவே இன்றைக்கு தெரியுமா, நாங்கள் உலகத்திலே முதலாவதாக அமைப்பாக இருக்கின்ற சாரணி அமைப்பிலே 57 மில்லியன் பேர் இருக்கிறார். லியோ கழகங்களை எடுத்துக்கொண்டால் 1,80,000 பேர் இருக்கிறார். இன்றைக்கு இந்த மக்கள் இயக்கங்களாகட்டும் கழகங்களாகட்டும் ஒவ்வொரு கழகங்களும் இந்த சமூக பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தானே முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. இவ்வாறாக இன்றைக்கு சரி மிக சிம்பிளான உதாரணம், மிக இலகுவான ஒரு உதாரணத்தோடு பேசுவோம்.
என்னுடைய கிழக்கு இலங்கையிலே, இந்த கிழக்கு மாகாணத்திலே இந்த கலை இலக்கிய துறை சார்ந்து ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அல்லது இந்த விவாத மேடைகள், இந்த விவாத களங்கள், பேச்சு போட்டிகளுக்கான களங்கள் மிக பற்றாக்குறையாக இருக்கிறது என்பது ஒரு பெரிய இடைவெளியாக இருக்கிறது. இவ்வாறாக இவற்றை நிவர்த்தி செய்ய வேண்டும். இவற்றுக்காக ஒரு தளத்தை அமைத்து இனி வருகின்ற சந்ததியை வளப்படுத்த வேண்டும். அங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை நாங்கள் சரிப்படுத்த வேண்டும். அதனூடாக அடுத்த சந்ததியை வளப்படுத்த வேண்டும் என்று முன்னின்று செயல்பட்டவர் அங்கே எதிரணியிலே இருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இவ்வாறாக மிக சிறப்பான புரிதலோடு எங்களை இந்த மேடையிலே கொண்டு வந்து இந்த விவாதத்தினூடாக என்னுடைய இளைஞர்களுக்கு சில விடயங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று சொன்னவர்கள், அதுவும் இடைவிடாது இரவு 9 மணி 10 மணிக்கு கூட்டங்களை வைத்து இதை இவ்வாறு செய்வோம் என்று வடிவமைத்தவர்கள் புரிதல் இல்லை என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
செங்கோட்டு கடத்திக்க சேரானிடம் சேர்ந்து பஞ்சத்தில் விழுந்தாயடா கர்ணா கர்ணா.
வருத்தம் அளிக்கிறது ஐயா, வருத்தம் அளிக்கிறது. இன்னும் ஒரு தம்பி கூட தொட்டு சென்றிருந்தால் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை பற்றி அண்ணன் ஒருவர் இருக்கிறார், எனக்கு தெரிந்தவர் திருகோணமலையிலே. அவருடைய தேர்தல் மாவட்டம் திருகோணமலை, அவருடைய தேர்தல் மாவட்டம் திருகோணமலை. ஆனால் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் யாழ் கிளி தேர்தல் தொகுதியிலே போட்டியிட்டவர். திருகோணமலையில் இருந்தபடி இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி யாழ் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியிலே அவருக்காக 150 200 வாக்குகளை பெற்றுக் கொடுத்தவரா. அதே அவர் மாதாண்டி பேசிக் கொள்வார். அவர் கூட எதிர்த்தரப்பு அணியிலே இருக்கலாம், நீங்கள் யாரும் கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். இவ்வாறாக சமூக வலைதளங்களையும் இணையதளங்களையும் அதாவது இந்த ஒருவரை பாராளுமன்றத்துக்கே அனுப்பி வைத்திருக்கிறார். அவருக்கு புரிதல் இல்லாமல் அனுப்பி வைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட 200 வாக்குகளை எடுத்துக் கொடுத்திருக்கிறார். எங்கிருந்து? திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தில் இருந்து எடுத்துக் கொடுத்திருக்கிறார். இந்த சமூக வலைத்தளங்கள் ஐயா. ஆனால் புரிதல் இல்லை என்று பேசுகிறார்கள். இதை நீங்கள் கொஞ்சம் கரிசனை செலுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, நான் கடைசியில பார்ப்பேன் எல்லாத்தையும்.
அதோடு இது மட்டுமல்ல, நாங்கள் முன்னெடுக்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் இன்றைக்கு சின்ன சின்ன விடயங்கள், மருந்தடிக்கிறதாகட்டும், இரத்த தானங்களாகட்டும், பல்வேறுபட்ட இந்த உணவளிக்கின்ற செயற்திட்டங்களாகட்டும் யார் செய்கிறார்கள்? ஒவ்வொரு விடயங்களையும் அந்த இளைஞர்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் களங்களில் நின்று பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இன்னும் ஆழமாக வரும். இன்றைக்கு அண்ணன் சொல்லியிருந்தார் எங்களுக்கு, அதாவது இன்றைக்கு வருபவர்கள் எதுவுமே சாதித்து விட்டு இங்கே வருகிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் நிறைய விஷயங்களை அல்லது ஒரு அறிவுபூர்வமான சில விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். உண்மையிலேயே ஒவ்வொரு இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த முன்னிலைப்படுத்தல்களை பார்ப்போம். அதாவது மனித உரிமைகள் சார்ந்த புரிதலை சரிவர பெற்று அவற்றை கிராம மட்டங்களிலே அந்த புரிதல்களை கொண்டு போய் சேர்க்க என்ற நோக்கோடு ஒவ்வொரு விடயங்களையும் மிக கச்சிதமாக திட்டமிட்டு அவற்றை கொண்டு போய் சேர்த்து அதிலே வெற்றி கண்டிருக்கின்ற அவர்களுக்கு முன்னாலே நின்று உங்களுக்கு புரிதல் இல்லை என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு நீங்கள் 3 மாதங்கள் அந்த மனித உரிமைகள் கற்பினத்தை சரிவர கற்று அது தொடர்பாக அந்த புரிதலை அனைத்து பிரதேசங்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் எடுத்து சென்று கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த இளைஞர்களை பார்த்து புரிதல் இல்லை என்று கூறுவதற்கு எவ்வாறு அவர்களுக்கு மனசு வருகிறது? நடுவர் அவர்களே, இந்த கேள்வி உங்களுக்குமானது. நீங்களும் இடையிடையே புரிதல் இல்லை என்று கூறுவீர்கள்.
உங்களுக்கு எல்லாம் வெக்கம் இல்லையா? அடுங்க.
அத்தோடு வேலை வாய்ப்பை பற்றி பேசினார்கள். இந்த வேலை வாய்ப்பை பற்றி இவர்கள் சும்மா பொத்தாம் பொதுவாக எல்லாரும் பேசலாம், அது பிரச்சனை இல்லை. நாங்கள் இந்த தரவுகளோடு பேசுகிறோம். இன்றைக்கு தெரியுமா, ஸ்டார்ட் அப் ஸ்ரீலங்கா என்ற ஒரு வலைத்தளம் இருக்கின்றது. அதிலே 898 அதாவது தொழில் முனைவர்கள் பதியப்பட்டதாக இருக்கிறது. நீங்கள் இப்பொழுதும் தேடி பார்க்கலாம். 890 நீங்கள் 800க்கு மேற்பட்டவை இளைஞர்களால் முன்மொழியப்பட்டவை. ஏன் இவ்வளவு கதைத்துக் கொண்டிருக்கிறோம்? இந்த பேஸ்புக்கை வைத்து என்ன செய்யலாம்? நாங்கள் பேஸ்புக் மூலமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையே தெரிவு செய்திருக்கிறோம். இந்த பேஸ்புக்கை உருவாக்குகின்ற போது மார்க் சக்கர்பர்க்கு வயது 20, ஒரு பல்கலைக்கழக மாணவனாகத்தான் அதை உருவாக்கினார். இளைஞர்களுக்கு என்ன புரிதல் இல்லை? அது என்ன சமூக பிரச்சனை இருக்கிறது கேட்டால், உங்களுடைய தகவல்களை பரிமாறுவதற்கும் உங்களுடைய உடல் உள தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் ஒரு இடைவெளி இருக்கிறது. அதை அவர் பூர்த்தி செய்கிறார். ஆகவே இளைஞர்களுக்கு புரிதல் இல்லை என்கின்ற கருத்து அவர்கள் நான் நினைக்கிறேன் இந்த தலைப்பில் கட்டாயமாக அங்கிருந்து பேசிக் கொண்டிருக்கலாம். ஆனால் எங்களை விட அதிகம் புரிதல் கொண்டவர்கள் அவர்கள், அவையாக புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகிறேன். இவ்வாறாக என்னுடைய இந்த விடயங்களை சொல்ல அடுத்தது இந்த காதல் விஷயம் அடிக்கடி பேசப்பட்டது. அதையும் லேசாக தொட்டு செல்ல வேண்டிய தேவை எனக்கு இருக்கின்றது நினைக்கிறேன்.
உங்களுக்கு தேவை இல்லைங்களா?
இருக்குது. நீங்கள் உருவத்தை பார்த்து உருவ கண்டு எல்லாமே வேண்டும் என்று சொல்லுவார்கள். தாடிக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாது என்று சொல்லிக்கொண்டு
அது அதுவா வளர்ந்துட்டு போகுது, நம்மளா வளர்ந்துட்டு போவோமா?
அதாவது இந்த காதல் அப்படின்ற வரும்போது அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினான், உடனே செருப்பை தூக்கினான். ஏன் அவனுக்கு தெரியும் அவன் அடுத்தது என்ன செய்வான்? அடுத்ததாக எல்லாரும்
செருப்புல ஒன்று பிரிஞ்சா ஒன்று வாடினாங்க.
செருப்பு வந்து பெண்ணையும் தூக்கி எறிந்தால் அப்படி செருப்புகளை தூக்கினாள்.
அப்படி சொல்லுங்க.
ஆகவே அவனுக்கு தெரியும் என்னது அடுத்ததாக தொலைபேசி இலக்கம் கேட்பான், பிறகு வீடு எங்கே இருக்கின்றோம். வர அந்த புரிதல் இந்த சமூகத்திலே அடுத்தது என்ன பிரச்சனை வருகின்ற புரிதல் இருக்கிறது. அதான் நோக்கினே அவர் தூக்கினார். ஆகவே இந்திய இளைஞர்களுக்கு புரிதல் இல்லை என்று இல்லை, அடுத்தது என்ன நடக்கும் என்ற புரிதல் மிக தெளிவாக அவருடைய சமூகத்துக்கு இருக்கின்றது. அடுத்ததாக புரிதல் இல்லை, புரிதல் இல்லை என்கிறார்கள். இங்கே நடுவே அமைந்திருந்த தம்பி கிட்டத்தட்ட 12 வருடங்களாக இல்ல லௌகிக வாழ்க்கையை முன்னெடுத்து வருகிறார். புரிதல் இல்லாமல் ஐயா ஒருவரால் 12 வருடமாக தன்னுடைய லௌகிக வாழ்க்கையை முன்னெடுக்க முடியும்? அவரை வந்து நான் கேட்டு எல்லா இடத்திலும் நான் ஒவ்வொரு விடயமாக அவர்கள் கூறிய எல்லா விடயத்தையும் பிரகடனப்படுத்திருக்கிறேன். எந்த விடயம் சார்பாகவும் இந்த புரிதல் இல்லை என்று பேச முடியாது ஐயா. எல்லா விதத்திலும் புரிதலோடு இருக்கின்ற இந்த புத்திஜீவிகளே புரிதல் இல்லை என்று சொன்னால் அது உண்மையிலே வருத்தத்துக்குரிய விடயம்தான். அதை பற்றி நாங்கள் நிச்சயமாக ஆலோசிக்க வேண்டும் ஐயா. அதை கவனத்திலே கொள்ளுங்கள். அடுத்ததாக பெரும்பாலும் நாங்கள் கூறியது போல ஒவ்வொரு அன்றைக்கு தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் இளைஞர்கள் தான் நம்முடைய சமூக பிரச்சனைகள் சார்ந்தும் நம்முடைய சமூகத்திலே ஏற்படுகின்ற ஒவ்வொரு குறைகளையும் நிவர்த்தி செய்கின்ற அந்த குறை நிரப்பிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு சமூக புரிதல் இல்லை என்று சொல்வதை எந்த ஒரு காலத்திலும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இளைஞர்களே, எந்த ஒரு தருணத்திலும் நீங்கள் வாழ்க்கையிலே பல சவால்களை சந்திக்கலாம். சரத்குமாருக்கு ஒரு தேவயானை வந்தது போல, அண்ணன் அவருக்கு ஒரு தங்கம் வந்தது போல, ஆக எங்களுக்கும் அந்த நேரம் வரும். அந்த நேரம் வரும்போது நிச்சயமாக நாங்களும் விஷயங்களை சாதிக்கலாம். அந்த புரிதல் இளைஞர்களுக்கு இருக்கின்றது. அந்த நேரம் வரும் வரை உங்களுடைய கடின உழைப்பை தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டே இருங்கள். நிச்சயமாக நாங்கள் அந்த இடங்களை அடைந்து கொள்ளலாம். அடிக்கடி இந்த பைரனுடைய வரிகளை நான் கூறுவதுண்டு. அழிந்து போனது போல் இருக்கும் ஆயின் அருகம்புல்லு கழிவேது, ஒளியும் ஒரு துளி பட்டவுடன் அது பொட்டங்களுமே அழியாது. எந்த யுகத்தில் போர்கள் இல்லை, அட எந்த யுகத்தில் தோல்வி இல்லை. எந்த யுகத்தில் போர்கள் இல்லை, அட எந்த யுகத்தில் தோல்வி இல்லை. அந்த யுகத்தை எதிர்வாக்கு, நீ அடுத்த யுகத்தை உருவாக்கு. அந்த அடுத்த யுகத்தை உருவாக்குகின்ற பாரிய கூட்டு பொறுப்பு இன்றைய எங்களுக்கும் உங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த கூட்டு பொறுப்பினை சரிவர ஏற்று நாங்கள் இனி வருங்காலங்களிலே பயணிக்க வேண்டும் இதே உத்வேகத்தோடு என்று கூறி இந்த மேடைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அருமை அருமை. ஆ?